ஆத்தி என்ன மேட்ச்சு இன்னைக்கு! கொஞ்சம் விட்டுருந்தா பாகிஸ்தான் வந்து ஸ்ரீலங்காவோட சோழியை முடிச்சு விட்டுருப்பாங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்ரீலங்காவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்த செமிஃபைனல் மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச்ல வந்து பாகிஸ்தான் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஸ்டார்டிங்ல அவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா இருந்துச்சு. அறுபது ரன் வரைக்கும் விக்கெட்டே வந்து போகல. இதை வந்து பார்த்தோன்னே இப்படியே அந்த பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆயிருமோன்னு நினைச்சோம். அப்பதாங்க பிரபோதினி வந்து ரொம்ப அழகா ரெண்டு விக்கெட்டை வந்து வீழ்த்தினாங்க. அதுக்கப்புறம் பாகிஸ்தானோட ஸ்கோர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து கம்மியாயிருச்சு. இதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இருபது ஓவர் முடிவுல நூத்தி நாற்பது ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இது கம்மியான ஸ்கோர்லாம் சொல்ல முடியாதுப்பா, இது ஒரு ட்ரிக்கியான ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. அதனால இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்ரீலங்கா ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த மேட்சை வின் பண்ண முடியும்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். சரி, ஸ்ரீலங்காவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு பார்த்தா குணரத்னே வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல அவுட் ஆகி அதிர்ச்சியை கொடுத்தாங்க. அவங்க தான் அவுட் ஆனாங்கன்னு பார்த்தா அடுத்து கொஞ்ச நேரத்துல மாதவியும் அவுட் ஆயிட்டாங்கங்க. இதனால ஸ்ரீலங்கன் உமன்ஸை பொறுத்த வரைக்கும் பத்தொன்பது ரன்னுக்கே ரெண்டு விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதோ அப்படின்னு நினைச்சு பயந்துட்டு இருந்தாங்க. அப்பதாங்க அத்தப்பத்துவும் கவிஷாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அத்தப்பத்து வந்து சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ கண்டினியூ ஆக நினைக்கும் போது ஒரு கட்டத்துல கவிஷா வந்து அவுட் ஆயிட்டாங்க. அவங்க தான் அவுட் ஆனாங்கன்னு பார்த்தா அடுத்து இன்னொரு விக்கெட்டும் வேகமா வந்து போயிருச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே எங்க மேட்ச் டஃபா போகுமோ அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க அத்தப்பத்தும் அனுஷ்காவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அத்தப்பத்து நின்று பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. அவங்க இருக்கிற வரைக்கும் எப்படியும் ஸ்ரீலங்கா உமன்ஸ் ஜெயிச்சிருவாங்க, இந்த மேட்சை கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருவாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்படி இருக்க சமயத்துல தான் எதிர்பாராத விதமா அத்தப்பத்து வந்து போல்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ரன் அவுட் வேற வந்து ஆயிப்போச்சுங்க. என்னையா மேட்ச்ல ஆக போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சுகுந்தா குமார் இருந்துகிட்டு ரெண்டு ஃபோர் பத்தொன்பதாவது ஓவர்ல அடிச்சு மேட்சை வந்து கொஞ்சம் க்ளோஸா வந்து கொண்டு வந்துட்டாங்க. கடைசி ஓவர்ல மூணு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து பார்த்தோன்னே சுகுந்தா குமாரி இன்னும் ஒரு ஃபோர் அடிச்சா ஈஸியா வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு தான் நினைச்சோம். அந்த சமயத்துல சுகுந்தா குமாரி வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதனால ஸ்ரீலங்காக்கு கடைசி ரெண்டு பால்ல ரெண்டு ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அந்த சமயத்துல வந்து பாகிஸ்தான் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா தேவையில்லாம ஒரு ஒய்டை வந்து போட்டுட்டாங்க. இதனால வந்து இந்த மேட்சை ஸ்ரீலங்கன் உமன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா வந்து ஜெயிச்சிட்டாங்கங்க. இப்ப இந்த மேட்சை வின் பண்ணது மூலமா ஸ்ரீலங்கா வந்து ஃபைனலுக்கு வந்து வந்துட்டாங்கங்க. ஃபைனல்ல நம்ம இந்தியாவும் ஸ்ரீலங்காவும் தான் வந்து மோத போறோம். ஆனா உண்மையிலே பாகிஸ்தானை நினைக்கும் போதும் பரிதாபமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் வந்து அவங்கனால முடிஞ்ச அளவுக்கு எஃபோர்ட்டை வந்து போட்டாங்க. ஃபீல்டிங்லாம் வந்து சூப்பரா வந்து பண்ணியிருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல அவங்க பண்ண ஒரு சில தவறுகள்னால இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியாம வந்து போயிடுச்சு. பொறுத்து வந்து பார்க்கலாம் ஃபைனல்ல வந்து ஸ்ரீலங்கா இந்தியா இந்த ரெண்டு டீமும் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க, யார் வந்து ஆசியா கப்பை தட்டி தூக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.